தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஆட்சியில் பங்கு வேண்டும் என அன்புமணி திட்டவட்டமாக உறுதியாக இருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்கியிருக்கலாம். சங்கரன், இது தொடர்பான முழு விவரங்களை விவரிங்க சங்கரன்.
வணக்கம் காயத்ரி. பாட்டாளி மக்கள் கட்சி இன்று முப்பத்தி ஏழாவது ஆண்டை கொண்டாடுகிறது. தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அங்கே தொண்டர்களுக்கு இனிப்பு வழங்கி கட்சியுடைய முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழாவை கொண்டாடி வருகிறார். இந்த நிலையில் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கட்சி தொண்டர்களுக்கு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் பல்வேறு முக்கியமான தகவல்களை தெரிவித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்காகவும் மக்கள் உரிமைகளுக்காகவும் போராடுவதில் முன்னணியாக இருக்கிறது என்றும், பாமகவிற்கு இணையான கட்சி வேறொரு கட்சி தமிழகத்தில் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ள அன்புமணி ராமதாஸ், மக்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை அரணாக இருந்து காக்கும் இயக்கமாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்து வருகிறது என்று தெரிவித்திருக்கிறார். தமிழ் மொழி, இனம், தமிழ்நாடு மக்கள், இயற்கை வளம், சுற்றுச்சூழல் ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டும் என்றால் பாமக வலிமையுடன் பயணிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ள அவர், தமிழக அரசில் பாட்டாளி மக்கள் கட்சியும் பங்கேற்க வேண்டும், அது நமது உரிமையும் கூட, அந்த உரிமையை வென்றெடுப்பதற்கான வெற்றி பயணத்தின் வேகத்தை கூட்ட வேண்டும் என்றும், இந்த நாளில் தொண்டர்கள் அனைவரும் இதற்கு உறுதி ஏற்றுக் கொள்ள வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் ஆளும் அரசில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தை அன்புமணி ராமதாஸ் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பாமக பாஜக அணியில் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் எந்த அணியோடு பாமக இடம்பெறும் என்பது தற்போது வரையில் ஒரு தெளிவில்லாத ஒரு நிலைதான் காணப்படுகிறது. பாஜக அணியோடு இணைந்து தொடர்ந்து பயணிக்குமா அல்லது வேறு அணியில் இடம்பெறுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இன்னும் ஒரு சில மாதங்களில் இதற்கு ஒரு விடிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில்தான் முன்கூட்டியே ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற ஒரு கோஷத்தை அன்புமணி வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. காயத்ரி.
தெறிக்க விடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.